அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஐ திங்க் அமிர்தா வந்து எங்கள் அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க பேசுறதுக்கு எந்த கண்டிப்பாக விட்டு வைக்கல பட் வினே மைக் மைக்கு ஸோ ஹை மே ஃபர்ஸ்ட் இது படத்தை பற்றி சொன்னால் வந்து இனிஷியலாக நான் இந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படம் வந்து ஒத்துக்கிட்டோம் பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு கதை கேட்கும் போது ஓகே எல்லா டேரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட கதை சொல்லுவாங்க நம்மளும் அதை வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்பவும் சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் ஆனா உண்மையிலேயே டீசரும் ட்ரெயினரும் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட ஐ டோன் ஐ திங்க் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து வினையும் இன்னையும் இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினைச்சாங்க பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு பிகாஸ் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல யோசிச்சு பார்க்கல அண்ட் சக்தி சார் தேங்க்யூ சமீப காலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அது இன்னும் நீங்க பெருசு பெருசாக வரணும் நாங்கள் வேண்டிக்கிறோம் உண்மையிலே வந்து தேங்க்யூ ஸோ மச் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு நீங்க நீங்க ரிலீஸ் பண்றீங்க அட் பஸ்ட் சைத்தன்யம் நிறைந்திருச்சு வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாம பிரசாந்த் கேட்டதெல்லாமே வந்து நீங்க கொடுத்து அவ்வளவு அழகா அந்த படத்தை எடுத்திருக்காங்க நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்ல ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்க யோசிச்சு ஒரு கம்பேரிசன் வரலாம் ஆனா உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும் அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க நாங்க இந்த படத்துல நடிச்சதுக்காக கிடையாது நாங்கெல்லாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான் பட் இந்த படமா பார்க்கும் போது உண்மையில் அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையா இருக்கும் அண்ட் அண்ட் வி ஆர் வெரி ப்ரவுட் டு பி அ பார்ட் த ஃபிலிம் நிறைய பேர் வந்து அட்ரஸ் ஆல் த தியூ கொஸ்டின் ஜென்ரலாக வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமான பத்தியான படமா கிடையாது இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம் அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்னு ஒரு படம் வந்துச்சு அதில் வந்து வந்து மோகிலின்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு அது எல்லாமே ரொம்ப பிடிச்சி பிகாஸ் அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து ஐ திங்க் ஒரு இண்டியன் ஹீரோ ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபர்ஸ்ட் வந்து ஐ திங்க் பி ஹனுமான் ஒன்லி அண்ட் தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க பிரசாந்த் இஸ் டெரெக்டர் இஸ் நாட் ஹியர் பிகாஸ் பட் ஐ திங்க் அவரும் அவங்கள மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிருக்காங்க ஐம் நாட் கோன் சி தேங்க்யூ டு ஆல் த ரெஸ்ட் ஆஃப் த குரூப் பிகாஸ் அதை நாங்கள் உள்ளுக்குள்ள பேசிக்கிறோம் பட் இது உங்களுக்காக நீங்க தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும் இது வந்து ஒரு தெலுங்கு படமா பார்க்காதீங்க உண்மையில சொல்ல போனா இதுல வந்து கண்டென்ட் தான் ஹீரோ அண்ட் தமிழோ தெலுங்கோ அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலா பார்க்க போனா அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்துல இருக்கும் ஸோ ஆக்சுவலா மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம் ஸோ பிளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை நீங்களே ட்ரெயிலர் பாத்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கை தட்டுறது நான் கேட்டிருக்கேன் அதுக்காக நன்றி என்ன ஒரு ட்ரெயிலர் பார்த்துட்டு உண்மையே நீங்க நீங்க கை தட்டினா நான் தான் தேஜா கிட்ட சொன்னா அப்பா இந்த குரூப் கை தட்டினாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தான் படம் போய் சேர்ந்துருக்குன்னு ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி பிளீஸ் சப்போர்ட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஃபார் பீங் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்த எல்லா மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு அண்ட் ஹாப்பி நியூ இயர் டு எவ்ரி ஒன் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் இந்த படம் ஹனுமான் நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம் ஐ திங்க் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இன் இண்டியா மூவியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தது இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம ஹனுமான் கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியோரும் ஆகுவாரோ அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்கள் முன்னாடி வந் வரப்போகுது அண்ட் அதுக்கு கண்டிப்பாக தேங்க்ஸ் டு த ப்ரொடியூசர்ஸ் பிகாஸ் அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமாக ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு தேர் ஆல் ஓகே இப்போ வந்து பண்ணுறாங்க அண்ட் செகண்ட்லி இப்போ நான் ஆஸ் எ லைக் இப்போ தமிழ் படமாக உங்கள் முன்னாடி வரும்போது நான் இது தமிழ்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார் இந்த படம் நீங்கள் முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு அண்ட் எஸ் உங்க எல்லாருக்குமே கண்டென்ட் நல்லா இருந்தா உங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும் அது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் பரவாயில்ல ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாவுக்கு அது தெலுங்கு படமா இருக்கட்டும் தமிழ் படம் இந்தியன் சினிமாவுக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமா வெளில வரும் ஸோ கண்டிப்பா கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க ஏன்னா நீங்க ஈஸா பார்த்துருக்கீங்க ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க அது நல்லா இருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க ஸோ இதுவாக இருக்கும் ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும்போது ஒரு யூனிவர்ஸ்க்குள்ளே நம்ம உள்ள போகிற மாதிரி இருக்கும் ஸோ இந்த த்ரீ அண்ட் ஹாஃப் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மூவி உங்களுக்கு வர்த்தாக இருக்கும் அண்ட் ஐ திங்க் நிறைய படம் ஓடிடியில் வருது அத பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் நம்ம தியேட்டர்ல போய் பார்க்க முடியும் ஏன்னா ஐ திங்க் லாக் டைம் லாக்டவுன் டைம்ல நம்மளுக்கு எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாமல் போயிடுச்சு ஸோ ஐ திங்க் இந்த மாதிரி படம் நீங்க தியேட்டர்ல வந்து பார்க்கும் போது கண்டிப்பா கண்டிப்பா இட்ஸ் கோயிங் டு உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன் அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர் ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மூவி அப்படின்னு பட் இட்ஸ் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கடிக்கிற ஒரு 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 கண்டென்ட் தான் இது ஸோ இட்ஸ் நத்திங் கன்சர்ன் டு ஹனுமார் ஸ்பிரிச்சுவலாக இருக்காது ஸோ இட்ஸ் எ ஃபேண்டஸி மூவி அண்ட் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் எங்க எல்லாருக்கும் நம்புகிறோம் ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் எலருக்கு வணக்கம் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எலருக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் பதினெட்டு வருஷத்தில் ஐ ஹாவ் நெவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு மூவி லெ இது என் ரெண்டாஃப் தி தெலுகு படம் ஆக்சுவலி நான் என் ஃபஸ்ட் தெலுங்கு படம் வானாக இருந்துச்சு அண்ட் ஃபைனலாக இந்த பட் படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன் அண்ட் ஆஸ் நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த படத்தோட எனர்ஜி ஸ்ட்ரென்த்து ஹனுமான் அவரோட ஆசிர்வாதம் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் அவரோட பிளெஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவலில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் இட் இஸ் லாங் அவேட்டட் இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்க நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் அண்ட் மிரண்டி போனேன் நான் இட் இஸ் வெரி வெரி சேலஞ்சிங் சொன்னால் இது ஆக்டர்ஸ் இல்லை டிரெக்டர் மட்டுமே இல்லை நீங்கள் காஸ்ட்யூம்ஸ் பார்த்துருக்கீங்க செட் பார்த்துருக்கீங்க எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது இந்த படத்தோட மெயின் ஹீரோ தேஜா சஜா ஹீரோயின் அமிர்தாயர் அவர்கள் And Varalakshmi uh, uh, who have been a really dear friend of mine and and a great uh, colleague of mine, we really had a great time. And the padathoda producers, Niran Reddy Arav, here his wife Chaitanya uh, Reddy, who. பிலீவ்ட் இன் அஸ் அண்ட் சப்போர்ட் அஸ் வென் திஸ் ப்ராஜெக்ட் வாஸ் ஒன்லி அ ட்ரீம் அண்ட் இந்த லெவலுக்கு அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன் அண்ட் ஐ ஐ விஷ்யூ த பெஸ்ட் அண்ட் அல் ஆட் ஆஃப் சக்ஸஸ் சக்தி ஃபிலம் ஃபேக்ட்ரி ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் ஏற்றுருக்கீங்க போன தடவை நான் ஹஸ்பண்ட்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம் உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்குது நம் நம் கொடுவே இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்குது நம்ம கூடவே ஸோ திஸ் இயர் இஸ் குவான் பி அ கிரேட் என்டர்டெயினர் ஃபர் யூ ப்ளீஸ் என்ஜாய் திஸ் மூவி அண்ட் உங்கள் ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க தேங்க் யூ இல்லை அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நீங்கள் ஆல்ரெடி ட்ரெயிலரில் பார்த்துருக்கீங்க சூப்பரான நான் காஸ்ட்யூம்ஸ் கொடுத்துட்டாங்க அண்ட் சம்டைம்ஸ் அண்ட் அந்த மாதிரி காஸ்ட்யூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன் ஐ எம் இந்த ரைட் லைன் ஆஃப் ஒர்க் ஸோ இது முதல் தடவை நான் அவர் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்க வேர் த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க அது கூடவே ஆர்ட் டிரெக்டிங் டீமும் நாகிகாரும் அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூம் இல்லை டிசைன் பண்ணியிருக்காங்க ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு அண்ட் தி வெரி ஹெவி பட் இட் வாஸ் ஃபன் டூயிங் திஸ் மூவி அண்ட் ஐ ஹோப் யூ அல் என்ஜாய் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது பட் ஐ ரெஸ்பெக்ட் தமிழ் லாங்குவேஜ் அண்ட் தமிழ் ஆடியன்ஸ் அலாட் அதனால் எனக்கு தமிழில் பேசணும் ஆசை ஏதாச்சும் தப்பு இருந்தால் ப்ளீஸ் டோன்ட் மைண்ட் முதல்ல எல்லாருக்கும் விஷிங் யுவர் வெரி வெரி ஹாப்பி நியூ இயர் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் ஹனுமான் இஸ் அ ஹ ஹ இஸ் அ சூப்பர் ஹீரோ ஃபிலிம் யோ கெஜ் வில் லவ் திஸ் ஃபிலிம் அண்ட் திஸ் ஃபிலிம் கேட்டர்ஸ் ஃப்ரம் ஆடியன்ஸ் அட் From 3 years to 70 years old. Uh, this film has a lot of fun, action, uh, there is sister sentiment, there is a love interest, and there is everything that you need for Pongal in our culture in our south indian culture for every pongal we we have that uh, habit of watching 3 to 4 films so i hope you all encourage hanuman also we've put in a lot of effort to make it look like an authentic tamil film this is not some uh, for the sake of dubbing it we didn't sake it we, uh, we didn't dub it i'm sorry <laughs> we didn't dub it for the sake of doing it but we put in a lot of effort and uh, we took all the care to make it look like an authentic film Please do watch the teasers and trailers. If you like it, please share it with others and welcome us into the uh, Tamil industry as well. Uh, it will give us more power uh, to make bigger films. And as uh, Varugaru said, there are a lot of uh, Tamil artists in the film. Uh, if you are not present over here, Samudra Garu is also part of the film. I would like to thank my director, Prashant Varma Garu, uh, for this opportunity and this. And for this imagination that he has imagined. We've never thought that Hanuman, Hanuman would be received across the globe uh, in this manner. And I would sincerely like to thank my producer, uh, Niranjan Reddy Garu. Uh, he's missing this event today. He's back in Hyderabad uh, trying to sort out all the releases because we have five, six uh, Indian languages releasing on the same day. So, uh, உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாரும் சப்போர்ட் நம்ம படம் வேணும் நம்ம படம் ஜனுவரி டுவெல்த் ஹனுமான் இஸ் ரிலீஸிங் இன் தியேட்டர்ஸ் பிளீஸ் டூ கம் அண்ட் வாட்ச் இட் ஓன்லி இன் தியேட்டர்ஸ் பிகாஸ் தேர் ஆர் ஃபிலிம்ஸ் வி மைட் திங்க் தட் ஃபியூ ஃபிலிம்ஸ் கேன் பி வாட்ச் ஆன் ஓடி டி ஆர் ஆன் டெலிவிஷன் பட் திஸ் இஸ் ஒன் ஃபிலிம் விச் யூ வில் ஹாவ் டு வாட்ச் ஆன் த பிக் ஸ்க்ரீன் ஃபார் த கண்ட் ஆஃப் விஎஃப்எக்ஸ் ஃபர் த கைண்ட் ஆஃப் எஃபர்ட் ஃபர் த கைண்ட் ஆஃப் சூப்பர் ஹீரோ எஃபெக்ஸ் டெட் வி ஹவ் யூஸ்ட் ஸோ ப்ளீஸ் டூ கமெண்ட் வாட்சின் தியேட்டர்ஸ் சப்போர்ட் அஸ் தேங்க்யூ தேங்க்ஸ் வாட் அனைவருக்கு வணக்கம் நியூ இயரில் ஃபர்ஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டு ஹேப்பியாக இருக்குது முதல் படம் ஹனுமன் இந்த படத்தோட டெடிக்கேஷன் எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா சைத்தன்யா மேம் கிளம்பும்போது அவங்களோட ஸ்லிப்பரை விட்டுட்டு கிளம்புனாங்க ஒருவேளை அவங்க இந்த மூவியோட கனெக்ட் ஆகி அந்தளவு கனெக்ட் ஆகி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் மேலே வந்த பிறகு தான் பார்த்தேன் டோட்டல் க்ரூ யாருமே வந்து செப்பல் யூஸ் பண்ணல எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சேம் டைமில் யுவராஜ் பிரதர் வந்து கூப்பிட்டு சொன்னார் ஸோ இது வந்து ஒரு தவம் மாதிரி இருந்து பண்ணுறாங்கங்கிறது வந்து நான் ஒரு ஒன் இயராக அந்த படத்தை ஃபாலோ இருக்கேன் அஸ்வின் மூவி ரிலீஸ் பண்ணுறப்ப பிரவீன் டேனியல் சார் வந்து இந்த படம் பற்றி பேசிட்டே இருப்போம் அவர் பேசும்போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு டைம் பேசும்பொழுதும் வரலட்சுமி அவங்களோட இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி அவ்வளோ சொல்லுவாங்க நிறையா ரிவீல் பண்ணக்கூடாது அதேமாக நம்ம ஹீரோ சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் மோர் தென் ஒன் இயராக நான் வந்து ஹனுமன் படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஏன்னா ஒரு பிஎஃப்எக்ஸாக இந்த படத்துக்கு இந்த டீம் போடுற டெடிக்கேஷன் டு த கோர் டு த கோர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கிட்டத்தட்ட ஒன்று இப்போ தான் பேசிகிட்ருந்தார் சொல்லும்போது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் சிஜிக்குமான அவ்வளோ டைம் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வினய் சார் சொல்லிகிட்டு இருந்தார் ரொம்ப ரொம்ப ஒரு சில படங்கள் தான் அப்படி அமையும் நான் இந்த படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அது வந்து எனக்கு கிடச்சிச்சு அவங்க டிப்ஸ் ஆடியோ சரண்யா தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க பேசி அது மூலியமாக நிரஞ்சன் சாட்டை பேசியிருந்தோம் ஒரு ஒரு நல்ல படத்தோட ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது இந்த படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான படமாக மாறுங்கிற நம்பிக்கையோடு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணும் யங்ஸ்டர்ஸ் யங் ஹீரோ ஒரு செம எனர்ஜெடிக் ஒரு பவர் பேக் ஆக்ஷன் ஒரு நம்ம நம்ம பொங்கலுக்கு என்ன வேணுமோ அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் வேணும் ப்ளீஸ் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் விஷ் யூ ஹாப்பி நியூ இயர் எவ்ரி ஒன் அண்ட் ஆல்சோ அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டு தேங்க்யூ எவ்ரி ஒன் To be here and you know you are celebrating Hanuman with us, that would be very grateful, and we are uh, really thankful for that. And uh, I would like to mention about uh, director Prashant Verma and uh, producer Niranjan Reddy. They are missing this event uh, like uh, anything because of the final uh, VFX, uh, uh, final touch ups to the movie. They have to be there uh, and finish it properly as per the audience expectations. And uh, now I would like to thank you, uh, Shakti sir, to be here and encourage, our, uh, encourage us in the Tamil industry and distributing our movie also. And I'm really grateful for our team who are here and supporting us in, uh, throughout the movie. It's not a single day, single year journey. We have been working in this movie for three years almost so we are so much grateful for them to be part of this event and uh, you know to support us throughout the journey and uh, they were there every time whenever we needed and uh, they supported us so much and uh, the cast uh, the um, movie also came out really good and uh, we would like to um, invite every audience like everyone to uh, see the movie in the theaters uh, it's on jan 12th பிளீஸ் வாட்ச் இட் அண்ட் லெட்ஸ் நோ ஹவ் இட் இஸ் வாட் எவர் வேன்ஸ் நோ யூ அலவ் அண்ட் டுவர்ட்ஸ் டுவர்ட்ஸ் ஹனுமான் பிளீஸ் டூ ஷேர் அண்ட் என்கரேஜஸ் தேங்க்யூ ஸோ மச் சார் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நாலு தமிழ் படங்கள் வருது ஒரு பொங்கல்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் அந்த அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து இங்கே ஹனுமன் மாதிரியான ஒரு படங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்குறதுக்கான ஒரு படமாக மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம் தேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த படத்துக்கு தேவையான தேட்டர்ஸ் வந்து நிச்சயமாக நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க ஆல்ரெடி உள்ளே ரேப்பாக இருக்கட்டும் ஹனுமன் படத்தோட ஹைப்பாக இருக்கட்டும் நிச்சயமாக படம் வந்ததுக்கு பிறகு இன்றைக்கி எல்லாமே மல்டிப்ளெக்ஸஸ் மல்டிப்ளெக்ஸஸில் வந்து ஏற்கனவே நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது நமக்கு வந்து ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அது வந்து தன்னைத்தானே வந்து பெரிய படமாக்கிக்கும் கேஜிஎஃப் டூ கூட அதுதான் நடந்தது அது ஒரு பெரிய ஹிட் படமானதுக்கு பிறகு எல்லா தியேட்டர்ஸ்லேயும் மறுபடி காம்ப்ளெக்ஸ் இன்றைக்கி எல்லாமே பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது மல்டிப்ளெக்ஸஸ் இருக்குது அதனால் ஒன்ஸ் இதோட வேர்ட் ஆஃப் மவுத் பெட்ராக ஸ்ப்ரெட் ஆனதுக்கு பிறகு பொங்கலுக்கு இது ஒரு நிச்சயமா பெரிய படமா இருக்குங்கிறது நம்ம டீமோட நம்பிக்கை என்னோட நம்பிக்கை நன்றி சார் சார் ஹீரோ சார் இந்த எவ்வளோ கடவுள் இருக்காங்க இந்து இதில் எவ்வளோ கடவுள் காட் எவ்வளோ காட்ஸ் இருக்குது ஹனுமான எப்படி சார் ஹனு ஹனுமான் இஸ் எவ்ரி சைல்ட்ஸ் ஃபேவரேட் எவ்ரி எவ்ரி பர்சன்ஸ் ஃபேவரேட் அண்ட் ஒன்ஸ் யூ திங்க் அபவுட் ஸ்ட்ரென்த் ஆர் ஸ்பீட் ஆர் லாயல்ட்டி ஆர் எனி திங் யூ ஓன்லி ரிமெம்பர் அபவுட் ஹனுமான் ஸோ டு ஸ்டார்ட் திஸ் யூனிவர்ஸ் ஆர் விர் திங்கிங் டூ பிரிங் இன் அதர் காட்ஸ் அண்ட் தேர் பவர்ஸ் ஆல்சோ இன் த லேட்டர் பார்ட்ஸ் பட் டு ஸ்டார்ட் திஸ் சீரீஸ் நோ அதர் பெட்டர் ஆப்ஷன் ஃபார்ஸ் தேன் ஹனுமான் நான் ஏன் கேட்குறேன்னா ஹனுமானுக்கு வந்து பெண் பக்தைகள் உண்டு பெண் காதலிகள் கிடையாது ஆனால் நீங்கள் படத்தில் லவ் இருக்குன்னு சொன்னீங்க சார் நான் ஹனுமான் இல்லை சார் நான் ஹனுமேன் அதான் அது வர வரேன் எனக்கு புரியுது அதுதான் ஹனுமான்

நீங்க தெலுங்கு படம் மாவட்டம் கன்னட படம் மாட்டோம் தமிழ் படம் மாவட்டம் எதா இருந்தாலும் நீங்க வந்து வில்லி வில்லனிக் ஹீரோயின் அப்படிதான் வருவீங்க இல்லை என் தம்பி மேலே யாராவது கையா வச்சிங்கன்னா தலையை சதர் அடிச்சிரும் அப்படின்னு சொல்றீங்க அது என்ன காரணம் இந்த கதையால கவரப்பட்டு தான் அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு சிஸ்டர் கேரக்டருக்கு ஒத்துக்கிட்டீங்களா இல்லை வில்லித்தனமும் உண்டா படத்தில்

பாசமான அக்கா பட் அக்கானால பொதுவே வந்து கொஞ்சம் इरिटेट பண்ணிட்டே இருப்பாங்க தம்பியே தம்பி வந்து அக்காவை इरिटेट பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இங்க குள்ள இருக்கு படத்லயேமே அண்ட் நீங்க ட்ரைலர் பார்க்குற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஓவர் ப்ரொடெக்டிவ் சிஸ்டர் தான் அதுதான் அவங்க குள்ள இருக்க அந்த ரிலேஷன்ஷிப் விளைதலா நீங்க படத்துல பாருங்க அப்போ நீங்க முடிப்பீங்க கண்டிப்பாங்க சார் இந்த படத்துக்கு நீங்க எவ்வளோ ஷூட்ஸ் பாரு திஸ் க்ரீம் அப்புறம் வாட் அபௌட் திஸ் ஹனுமான் ஸ்டாச்சு Hanuman statue is totally VFX, sir. We have created a world uh, called Anjanadri, which is not there. It is a fictional world. We have created in graphics. Uh, that took almost about one and a half year for us to create this world. Uh, and the second question about the sets. My producer, Niranjan, Yaru, he is so passionate that he has taken a big empty land and <laughs> he, he has built many sets over there for this film. Uh, I cannot exactly uh, number it, but probably about uh, 5 to 6 sets we might have done for sure Mo maybe more than that uh, more than that yes it now. yeah now now they are calling it back in hyderabad we we've, we've taken an empty land and we've built hero's house we've built uh, uh den over there we've built small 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 things now it has become hanuman studios and many films are being shot over there yeah sir hero sir hanuman super

సార్ ఐమ్ రియల్లీ సారీ ఐ వుడ్ లైక్ టు యాడ్ అ స్మాల్ థింగ్ ఇన్ మై స్పీచ్ ఐ ఫర్గాట్ అబౌట్ ఇట్ దట్ ఈస్ రిగార్డింగ్ శక్తి సార్ సార్ థ్యాంక్ యూ థ్యాంక్స్ అలాట్ ఫర్ బ్యాకింగ్ దిస్ ఫిల్మ్ ఇట్స్ ఇట్స్ అంటే ఎట్లా చెప్పాలి కొత్త వాళ్ళు యంగ్ బాయ్స్ సినిమాలు చేస్తుంటే మీలాంటి వాళ్ళు ఫ్రమ్ ఫ్రమ్ అదర్ స్టేట్స్ ఇఫ్ యూ వాచ్ అవర్ కాంటెంట్ అండ్ వీ వీవ్ నెవర్ ప్రమోటెడ్ అర్ ఫిల్మ్ ఇన్ ఎనీ అదర్ స్టేట్స్ బట్ యూ హెవ్ జస్ట్ వాచ్ అర్ కాంటెంట్ ఆన్ యూట్యూబ్ అండ్ అదర్ థింగ్స్ అండ్ యూ వాంటెడ్ టు టేక్ దిస్ ఫిల్మ్ అండ్ రిలీజ్ ఇట్ థ్యాంక్స్ అలాట్ సర్ మీన్స్ అలాట్ ఫర్ అస్ வினய்ஜி ஜி உங்க நீங்க வந்து ஒரு நல்ல நடிகர் ஹீரோ ஹீரோவே பயங்கரமா எதிர்பார்க்கப்பட்டவர் உண்மையாக அதை கொஞ்சம் பூர்த்தியும் பண்ணீங்க ஆனால் இடையில பயங்கர கேப் கேப் இப்போ இந்த படம் அந்த கேப் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுமா எல்லா லாங்குவேஜ்லயும் மெயினா தமிழ்ல ஜி கேப் வருது காரணம் எனக்கு சில சில ஸ்கிரிப்ட்ஸ் கரெக்டா வர மாட்டேங்குது இண்டஸ்ட்ரி ரொம்ப ப்ரெடிக்டபிளா இருக்கு எனக்கு சொன்ன முதல் படத்துல இருந்து நான் உன்னாலே உன்னாலே ரிலீஸ் ஆயிட்டு உடனே எனக்கு லவ் ஸ்டோரிஸ் தான் வந்துருந்துச்சு துப்பர் ரிலீஸ் ஆகிட்டு உடனே மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு ஸோ இட்ஸ் வெரி ப்ரெடிக்டபிள் எனக்கு அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் யூ வாண்ட் டு ட்ரை நியூ திங்ஸ் ஸோ நான் தெலுங்குல எனக்கு இந்த படம் வந்திருக்கு மலையாளத்தில் எனக்கு இன்னொரு வர படம் வந்திருக்கு விச் ஹப் காட் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்கிரிப்ஸ் ஐ எனக்கும் அதே பண்ணுறது எனக்கு ஆசை இல்லை ஈவன் ஐ லைக் டு ட்ரை அவுட் நியூ நியூ திங்ஸ் ஸோ ஏன்னா சான்ஸ் எங்கேருந்து வரோம் ஐ ட்ரை தட் அவுட் ஆஃப் ஒத்தர் ஸோ இப்போது எனக்கு நிறைய வேலை அந் அங்கிருந்து வந்துட்டுருக்கு இப்போ நான் கிருத்திகா ஸ்டாலின் அவர் கூட நான் ஜே ரவி அவர் கூட நான் அவர் கூட இப்போ வர படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ இட்ஸ் அ மிக்ஸர் ஆஃப் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐம் பிளேங் டு த டிஃபரெண்ட் டிஃப்ரெண்ட் கௌரஸ் இப்போ அண்ட் போகிறது முன்னாடி ஐ ஃபொகட் டு தேங்க் த ஹார்ட் ஆஃப் திஸ் மூவி த ஒன் பர்சன் ஐ எம் ரெஸ்பான்சிபிள் டு பி செட்டிங் ஆஃப் இ ஹியர் ஃபார் இஸ் படத்தோட டிரெக்டர் பிர பிரசாந்த் வர்மா முதல் தடவை மீட் பண்ணும்போது அவரோட ஜீனியஸ் எனக்கு தெரிஞ்சு போய் தெரிஞ்சு போயிடுச்சு ஹிஸ் ஜேர்னி இஸ் ஜஸ்ட் ஸ்டார்டட் ஐ விஷ் எம் தி பெஸ்ட் வி ஆல் பிலீவ்ட் இன் ஹிம் அவரோட திங்கிங் ப்ராசஸ் இஸ் நாலேஜ் அபவுட் இந்தியன் மித்தாலஜி அண்ட் அபவுட் இந்தியன் காட்ஸ் இஸ் சோ ஃபார்வர்ட் அண்ட் இந்த லிமிட்டட் பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க ஐ மீன் ஹேட் சாஃப்டு ஹிம் ஒரு ஃபோக்கஸ் இருந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ரியலி ஹேட் சாஃப்ட்டு யூ பிரசாந்த் காட் பிளஸ் யூ அந்த இதெல்லாம் கூட ரொம்ப நாள் அந்த சலா அப்படியே மலையோட இருந்தது இல்லை ரொம்ப நான் கூட கேட்டேன் சிஜியா இல்லை இல்லை இது என்ன வேலை அப்படின்ட்டு அந்த அளவுக்கு இருந்தது நீ நீங்க அது பாத்தீங்களா தானே நாம் ஷூட் பண்ணும்போது நமக்கு அது ஒரு ப்ளூ ஸ்கிரீன் மட்டும் தான் இருந்துச்சு ஸோ அவர் நமக்கு சொல்லும்போது போது நான் இந்த மாதிரி நான் கட்டு போறேன்னு விஎஃப் நான் பண்ண போறேன்னு சொல்லிடுவாங்க ஸோ இந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நான் தான் அவ்வளோ மிரண்டி போனேன் ஸோ ஹீஸ் லிப்ட் அப் டு ஹிஸ் டம் ஹி வாண்ட்ஸ் டு சேலஞ்ச் ஈவன் ஃபாரின் சினிமா கன்சர்ன்ட் நாட் ஜஸ்ட் டிரெக்டர் என் சைட்லேருந்து ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் மேடம் அப்புறம் இங்கே டைரக்டரோ ப்ரொடியூசரோ அல்ல மேடம் நீங்கள் சொல்லுங்கள் ஆக்சுவலாக சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரினாலே இங்கே வந்து ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரி அவர் எடுத்தாலே அந்த படம் ஓரளவு ஓடிடும் அப்படின்ற மாதிரி ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக அந்த படத்தை நான் ட்ரை பண்ணிகிட்ருந்தேன் இப்போ நான் வெளியிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அது என்ன அந்த அனுமன்னாலேயா இல்லை படத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குதா Initially, uh, uh, <laughs> we wanted to release the movie uh, May 12th only. So, when initially the Shakti sir approached, if uh, at that time movie was released, now nah, by that time it was done actually. But because of the VFX, we wanted to improve the quality of the movie and uh, improve the whole appearance and to uh, take it to the next level, not to pan India to the pan world. It took so much time. So, in meanwhile process, we were busy working it, making it better. We couldn't able to get back to Shakti sir, but finally he's so graceful. He waited so long, and he's releasing it now, <laughs> and we are so happy. I know that with all your support, we will reach whatever the attention and whatever the uh, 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 reach we need, we'll get it.